அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம இறால் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறோங்க. எண்ணெய் எடுத்து நல்லா சூ கடாய் நல்லா சூடானதும் எண்ணெயை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறோங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவில் சேர்த்துக்கிறோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கம்மியாக வேண்டாம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. குறைந்த தீயில இருக்கட்டும். உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. கூடுதலாக தேவைப்பட்டால் கூடுதலாக சேர்த்துக்கிறோங்க. இது நல்லா வதக்கியாச்சு. இறாலை நல்லா சுத்தம் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு இறால் நமக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கிறோங்க. ஒரு உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. தண்ணி சேர்த்து மூடி வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா மலமலன்னு கொதிச்சதும் குறைந்த தீயில வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மல்லி புதினா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குறைந்த தீயில வைங்க. உருளைக்கிழங்கு இறால் எல்லாம் வெந்து வந்திருக்கும். செக் பண்ணிக்கிறங்க. செக் பண்ணிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் குறைந்த தீயில வைங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான இறால் குழம்பு ரெடி ஆயிடும்.
நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.